இப்போ ரெடியாகி எங்கம்மா போகிறோம் என்று 4 வயது சிறுமி ரெஜிசா கேட்க, அதற்கு அவளுடைய அம்மா காயத்ரி மெதுவாக சிரித்துக்கொண்டு, நம்ம ஊருக்கு சாமி வரப்போகுது குட்டி, அதை தான் பார்க்க போகிறோம் என்று சொன்னதும் ரெஜிசா சந்தேகத்துடன், சாமியா, 2 நாளைக்கு முன்னாடி தானே திருவிழா முடிஞ்சுது. அதற்கு பதிலாக காயத்ரி, ஐயோ குட்டி, நான் சின்ன வயசுலேருந்து ஆசை ஆசையாக லவ் பண்ண ஹீரோ வரப்போகிறாரு, அவரை முத முத நேரில் பார்க்க போகிறேன் என்று சொல்ல, ரெஜிசா சந்தேகத்துடன், ஹீரோனா யாருமா என்று ஆவலுடன் கேட்க, அதற்கு காயத்ரி, ஹீரோன்னா அவர் கடவுள் மாதிரி நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவார் என்று சொன்னதும் ரெஜிசா, நேரில் பார்த்தது இல்லைன்னு சொன்னியம்மா, அப்புறம் எப்படி அவர் நல்லது செய்வாருன்னு சொல்கிற என்று அறிவு கலந்த குரலில் கேட்க, அதற்கு காயத்ரி, அதுவா, சினிமா டிவிலெல்லாம் பார்த்துருக்கேன்ல என்று சொல்ல, ரெஜிசா மெதுவாக சிரித்தபடி, ஓ அப்படியா, நானும் என் ஹீரோவை பார்த்துருக்கேனே என்று சொல்ல, அதற்கு காயத்ரி ஆச்சரியமாக, நீ பார்த்திருக்கியா, யார் அந்த ஹீரோ என்று கேட்டதும் அவள் சிரித்தபடி, எங்கள் அப்பா தான் என் ஹீரோ, அவர் தான் நீ சொல்கிற எல்லாமே நமக்கு பண்ணுறாரு என்று சொன்னதும் காயத்ரி சிறிது செல்ல கோபத்துடன், எனக்கு உங்கள் அப்பா விட என் ஹீரோவை தான் ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி முடிப்பதற்குள் போன் ஒலிக்கிறது. அதில் காயத்ரியின் கணவர் பிரவீன் கால் செய்ய அவள் போனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாள். அப்போது பிரவீன் அவளிடம், என் குட்டி பொண்ணை தூங்க விட்டுறாத, இன்னைக்கு நைட்டு நான் சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்லு, அதுவும் இல்லாமல் அவளுக்கு பிடிச்ச லட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லு என்று சொல்ல, காயத்ரி சிரித்தபடி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம ஊருக்கு ஹீரோ வராருல்ல, அவரை நாங்கள் 2 பேரும் பார்க்க போகிறோம், அதனால் அவள் தூங்க மாட்டா என்று சொன்னதும் பிரவீன் ஷாக்காகி கோபத்துடன், ஏய் என்ன விளையாடுறியா, அங்கே எவ்வளோ கூட்டம் வரும் தெரியுமா, அங்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது என்று சொல்ல, காயத்ரி கடும் கோபத்துடன், அங்கே எவ்வளோ கூட்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஏன் நான் செத்தாலும் அவரை பார்த்துட்டு தான் சாவேன் என்று சொல்லிவிட்டு அவன் என்ன சொல்கிறான் என்று பதில் கேட்காமலேயே போனை ஆஃப் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்படுகிறார்கள். ஹீரோ வருவதற்கு 1 மணி நேரம் முன்னரே காயத்ரியும் ரெஜிசாவும் அங்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் அந்த ஹீரோ வரவில்லை. 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் என்று 7 மணி நேரம் தாமதமாகிவிட்டது. சுற்றிலும் தண்ணீர் இல்லை, சாப்பாடும் இல்லை. ரெஜிசாவிற்கு பசி எடுக்க அவள் அழத் தொடங்குகிறாள். காயத்ரி அதை கண்டுகொள்ளாமல் ஹீரோவை பார்த்துவிட்டு தான் செல்வது என்று முடிவெடுத்து அங்கேயே நிற்கிறாள். ஏற்கனவே கூட்டம் நிறைய இருக்க ஹீரோ வர ஆரம்பிக்க மேலும் கூட்டம் அதிகரிக்கிறது. குறுகிய பாதை, தள்ளு முள்ளு, மூச்சு திணறல். அப்போது காயத்ரி ரெஜிசாவிடம், இன்னும் கொஞ்ச நேரம் கண்ணு, ஹீரோ வந்துடுவாரு என்று சொல்ல, ரெஜிசா அழுது கொண்டே, அம்மா மூச்சு வரலம்மா என்று அழ ஆரம்பிக்க, காயத்ரி அதையும் கண்டுகொள்ளாமல் முன்னேற முயற்சி செய்கிறாள். கூட்டம் நெருங்கி வர வர மக்கள் கீழே விழ ஆரம்பிக்க அவர்கள் மேலும் சில பேர் நடக்க ஆரம்பிக்கிறார்கள். அங்கு அலறல்கள் சத்தம். அப்போது காயத்ரி அவசரமாக கணவருக்கு கால் செய்கிறாள். நீங்க எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க, இங்க கூட்டம் அதிகமா இருக்கு, பாப்பா வேற ரொம்ப அழுவுறா, அவளை எப்படியாவது வந்து தூக்கிட்டு போங்க என்று சொல்லி முடிப்பதற்குள் கூட்டத்தில் ஒருவன் அவளது போனை தட்டி விடுகிறான். அது கீழே விழுகிறது. அதை எடுக்க முயற்சிக்கிறாள். குழந்தையும் அவளும் கீழே விழுகிறார்கள். கூட்டம் மேலே மிதிக்க ஆரம்பிக்கிறது. காயத்ரி குழந்தையை கட்டிப்பிடிக்க முயற்சி செய்கிறாள். ஆனால் முடியவில்லை. மூச்சு திணறல் தாங்க முடியவில்லை. வலியில் துடிக்கிறாள். ரெஜிசா மெதுவாக சொல்கிறாள், ஹீரோ வந்து நம்மளை காப்பாத்துவார்னு சொன்னியம்மா, ஆனா வரலையம்மா என்று சொல்ல அதற்குள் ரெஜிசா வாயில் ஒருவன் மிதிக்கிறான். அந்த குழந்தை அதே இடத்தில் இறக்கிறாள். அதை கண்டு காயத்ரி துடிக்கிறாள். அவள் கண்ணீர் கலந்த குரலில் ரெஜி ரெஜி என்று கூப்பிடுகிறாள். ஆனால் அந்த கூட்டம் அவள் மீதும் மிதிக்கிறது. அவளும் அந்த இடத்திலேயே தான் பார்க்க வந்த ஹீரோவை பார்க்காமலேயே உயிர் விடுகிறாள். அந்த கூட்ட நெரிசலில் இன்னும் பல உயிர்கள் போகின்றன. அந்த ஹீரோ மேடையில் சிரித்தபடி கையை அசைத்து புறப்பட்டு செல்கிறாள். அவருக்கு தெரியாது அவரை பார்க்க வந்த எத்தனை கண்கள் இப்போது மூடப்பட்டு கிடக்கிறது என்று. அரசியல் ஒரு விளையாட்டல்ல, மக்களின் உயிரோடு விளையாடும் மேடையும் அல்ல. ஒரு ஹீரோவை காண வந்த கூட்டம் இன்றைய நாளில் மரண அறிவிப்பாக மாறிவிட்டது.